1962வது ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி ஸ்டேட் பேங்கில் நான் வேலை செய்து வந்தேன். வேலை முடித்து களைப்போடு வந்தேன். அதற்கு முன்பு 7 ஆண்டுகள் வேதத்தை படித்து வேதத்தை படித்து, ஆண்டவரே நான் உம்மை தரிசிக்க வேண்டும், நான் உம்மை பார்க்க வேண்டும், நான் உம்மோடு சஞ்சரிக்க வேண்டும், உம்மோடு பழக வேண்டும், உம்மோடு பேச வேண்டும், உம்முடைய குரலை நான் கேட்க வேண்டும் என்று புலம்பி வந்தேன். கண்ணீரோடு அழுது புலம்பினேன். ஆண்டவரே, நான் எப்படி உம்முடைய பரிசுத்த ஆவியினை பெற வேண்டும், நான் உம்மை பார்க்க வேண்டும், உம்மோடு பேச வேண்டும். வாழ்க்கை எனக்கு கசந்து போனது. வாழ்வதை விட சாவதை மேல் என்று எண்ணி தற்கொலைக்கு நேராக ஓடும் மக்களுக்கு நான் அவர்களை தடுத்தும் நிறுத்தும் ஒரு கருவியாக இருக்க வேண்டும். நான் சொல்வதை நன்றாய் கேட்டுக்கொள்ளுங்கள். 1962வது ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி ஆபீஸிலிருந்து வந்தேன். என் வீடு நிறைய விருந்தாளிகள். என்றாலும் இரவு ஜபத்தை விடக்கூடாது என்பதற்காக என் தகப்பனார் யாவரை முழங்கால் படியிடும்படி சொன்னார். இரவு ஜபத்தை செய்தார். அந்த நேரத்தில் இந்த இடம் முழுவதும் தேவனுடைய வல்லமையினால் நிறைந்தது. நாங்கள் இருந்த வீடு ஒரு சின்ன வீடு, ஒரே ஒரு படுக்கை அறை, வருபவர்களை வரவேற்க ஒரு அறை, அவ்வளவுதான், ரெண்டே அறை தான். நான் ஒரு ஏழை. அந்த அறையில் தேவன் இறங்கினார். நடு நடுங்கி போனோம், தடுமாறி போனோம். தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். அளவில்லாமல் எங்களை நிரப்பினார். என் கண்களை திறந்தார். வானத்திலிருந்து ஒரு ஒளி இறங்கி வர கண்டேன். அதில் அழகிய ரூபமுடைய கம்பீர தோற்றமுடைய ஒருவர் நின்றார். அவர் சொன்னார், நானே இயேசு, நானே இயேசு. நீ உன் முழு இருதயத்தோடும் என்னை தேடினதினால் உன்னை ஆசீர்வதிக்க நானே புறப்பட்டு வந்தேன். எரேமியா 29:13 சொல்கிறது, உங்கள் முழு இருதயத்தோடும் அவரை தேடுகையில் நீங்கள் அவரை கண்டுபிடிப்பீர்கள். காணாமல் அவர் போய்விட மாட்டார். முழு இருதயத்தோடும் அவரை தேடுகையில் அவரை கண்டுபிடிப்பீர்கள். 7 வருடம் என்னுடைய உலக வங்கி வேலையும் கரெக்டாய் செய்து கொண்டு காலையில் 7 மணிக்கு போனால் இரவு 12 மணிக்கு தான் வருவேன். அதன் பிறகு முழங்கால் படியிட்டு ஜெபிப்பேன். எனக்கு தூக்கம் வருகிறது என்று சொல்ல மாட்டேன். 7 வருடங்கள் தேடினேன். அவர் சொன்னார், என் மகனே, உன் முழு இருதயத்தோடும் என்னை தேடினாய், ஆகவே உன்னை ஆசீர்வதிக்க நானே இறங்கி வந்தேன். 3 மணி நேரம் என்னோடு பேசினார். ஐயோ, அந்த நேரம் தேனை குடிப்பது போல இருந்தது. இறுதியில் அவர் சொன்னார், தன் கரங்களின் மீது வைத்தார். இந்த உலகம் என் அன்பை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறது, ஆனால் ஒரு மனிதன் மூலமாக அந்த அன்பை, மனது உருக்கத்தை அது பார்க்கவில்லை. என் அன்பையும் என் மனதுருக்கத்தையும் என் மகனே உனக்குள் நான் ஊற்றுகிறேன். அந்த ஆவியை உனக்கு கொடுக்கிறேன். எப்பொழுதெல்லாம் இந்த மனதுருக்கத்தினால், எப்பொழுதெல்லாம் என் அன்பினால் நிறைந்து மனு மக்களுக்காக நீ கெஞ்சி பிரார்த்தனை செய்கிறாயோ, நீ கேட்கும் எதையும் நான் கொடுப்பேன் என்று சொன்னார். அதுதான் என் வாழ்க்கை மாறியது.